அதாவது அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தாதான் வருங்காலத்துக்கு நல்லது தீய சக்தி திமுக வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதற்கு தடையா இருப்பது யாருன்னு உங்களுக்கு தெரியும் சுயநலத்தால பதவி வீரியால பணத்திமிரால நான் தான் எல்லாம் என்கிற அகம்பாவத்தோடு பழனிச்சாமி செயல்படுவது தான் அது காரணம் பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை அங்குள்ள தொண்டர்களும் இரட்டை இலைங்க இருக்கு அம்மாவுடைய கட்சி பெயர் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு இன்றைக்கு பலவீனமாகி வருகிற அம்மாவின் கட்சியை அவங்க தொடர்ந்து நீடித்தாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இருபத்தி ஆறு தேர்தலையும் பழனிசாமி படுதோல்வி அடைய போவது உறுதி ரெட்டை இலை சின்னத்தை காட்டி பல மக்களை ஏமாற்ற முடியாது இருபத்தி ஆறு வரை அவர் முயற்சி செய்கிறப்ப உடந்தையாக அந்த தொண்டர்களும் அங்கு உள்ள நிர்வாகிகளும் பாய் மூடி மௌனமாக இருந்தார்கள் என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடத்தப்போவது உறுதி அதனால் அங்கு உள்ள தொண்டர்கள் அங்குள்ள நிர்வாகிகள் விழித்து கொண்டு சரியான தீர்வு காணாத வரையில் அவர்கள் முயற்சி செய்யாத வரையில் அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றுபடுவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் எனது கருத்து அதிமுக தற்போது இருக்கிற எம்எல்ஏ வந்து நம்ம கூட தொடர்பில் இருக்கிறாங்களா இன்னமும் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா நம்ம இல்ல யாரும் என்னோட தொடர்பு ஒன்று சேரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் ஒன்று சேர வேண்டும் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் தான் எல்லாருடைய விருப்பம் ஆனால் பழனிசாமிங்கிற ஒரு சுயநலவாதி அந்த கட்சியை கபலீகிரம் கொண்டு சுயநலத்தால் பதவி வெறியால் அவர் செயல்படுறப்ப அங்குள்ள தொண்டர்கள் நிர்வாகிகள் அவர் ரெட்டைலாங்க இருக்குன்னு மௌனமாக இருந்தாங்கன்னா எப்படி பாராளுமன்றத் தோர்தலில் அவங்க மூன்றாவது இடம் சென்ற மாதிரி அவர் என்ன கூட்டணி அமைச்சாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவையும் அஇஅதிமுகவையும் வீழ்த்துகின்ற சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் உருவாகி வரும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அண்ணா அதிமுகவை பழனிசாமி முடிவிலா நடத்தி விடுவார் என்று சொல்ற அதாவது ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் கட்சி ஆரம்பிக்கின்ற உரிமை இருக்கிறது அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் ஜனநாயகத்தின் மன்னர்களாகிய மக்கள் கையில தான் இருக்கு கொடிக்கு வந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்துட்டு வந்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் தான் அவங்களுக்கு தான் அந்த கட்சி கொடி அது மாதிரி சொல்றாங்க அது வந்து எப்படி போயிட்டு இருக்கு அது எப்படி சொல்லறீங்க கட்சித் தொடங்கி வந்து திமுக வந்து ஒரு அச்சமா இருக்குதா எப்படி எனக்கு அதை பத்திலாம் சொல்லுவதற்கு தெரியவில்லை நான் அந்த கட்சி கொடி சம்பந்தமான பிரச்சனையை அவர்கள்தான் தீர்த்து கொள்ள வேண்டும். தமிழக ஏய் இருப்பா இது போல வெளிநாட்டு பயிரங்களால ஈரப்பதர்க்கால ஏற்கனவே ஈர்த்த ஈரத் முதலில் எல்லா பலன் கிடைத்திருக்கு. எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்திருக்குங்கறதே தெரியாத நிலையில் இப்பவும் மறுபடியும் ஒரு முறை அவர் வெளிநாடு பயணம் செல்வது மக்கள் வரிப்படத்தை வீணடிப்பதாகத்தான் எல்லோரும் பார்க்கிறார்கள் இருந்தாலும் போயிட்டு வரட்டும் அதனால என்ன பலன் கிடைக்கிறது என்பதை பார்த்துக்கிட்டு மோடி வந்து வந்து தமிழ் பல்வேறு மாநிலத்துக்கு இது உதவி செஞ்சாப்ல தமிழ்நாட்டை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு பாக்குறாப்ல அது என்ன காரணம் அப்படிலாம் நீங்க நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு எல்லா திட்டங்களையும் அவர் கொடுத்துட்டு தான் ஆந்திராவுக்கு வந்து அதிகமான திட்டம் இல்ல இல்லங்க இந்த பட்ஜெட்ல ஆந்திரா வந்து புதிய மாநிலமா உருவாகி இருக்கிறதுனால அங்க வந்து நிறைய டெவலப்மெண்ட் ஒர்க்குக்காக அங்கே தலைநகரம்லாம் உருவாக்க வேண்டிய நிலையில அங்கே அவங்க நிதி கேட்டத அவர் கொடுத்துருக்காரு கூட்டணி கட்சிங்கிற மாத்திரம் தாண்டி ஆந்திராவுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாது அதுபோல் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை அவங்க வந்து வருகிற கால இப்போ ஏற்கனவே இருக்காங்க வருகிற காலத்திலையும் செய்வாங்க இந்த பட்ஜெட்ல நமக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் சிறப்பு திட்டம் இல்லாததான் நமக்கெல்லாம் ஏமாற்றம் அளிக்கிறத தவிர எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான நிதிநிலை அறிக்கை தான் மத்திய அரசு தாக்கல் செய்திருக்காரு திமுக வந்து திமுக மடியில கன இருக்கிறதுனால அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு தேர்தல் வாக்குறுதிகள் நிறுவத்தலை அதனால பணத்தை வச்சு இந்த தேர்தலில் பணப்படுத்தால பாராளுமன்ற தேர்தலில் ஜெயித்த மாதிரி வருங்காலத்தில் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் இன்னொன்னு மடியில கன இருக்கிற காரணத்தினால மத்திய அரசு மண்டிட்டு முன்பு திமுக மண்டிட்டு நிற்பதாக தான் நான் பார்க்கிறேன் தான் நானே தான் போய் அவங்க கூப்பிட்டு இருக்காங்க அவங்க பெருந்தொருமையா வந்திருக்காங்களே தவிர இதுல திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் உறவு இருப்பதாக நான் பார்க்கவில்லை மக்கள் வரிப்படத்தை மீனடிக்க கூடாதுன்னு தமிழ்நாடு முழுவதும் எல்லாரும் சொல்லியாச்சு நாங்க அப்படியே திமுகவுடைய பழக்கமே அப்படித்தான் மக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பது அதை செய்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் இப்ப இந்த கஞ்சா போதைப் பொருள் புழக்கத்தால போதை மருந்து பழக்கத்தால பாலியல் வன்கொடுமைகள் திருட்டு கொலை கொள்ளை குடிப்படைகள் அதிகரிப்பது எல்லாம் இந்த ஆட்சியில் அதிகரித்து வருது சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு இருக்கு இதெல்லாம் வந்து அரசாங்கம் சரி செய்ய வேண்டும் இல்லை என்றால் மக்கள் இவர்களுக்கு இருபத்தி ஆறு தேர்தலில் உரிய தண்டனை வழங்குவது